ஆஸ் கலெக்டருக்கு தூத்துக்குடியில ஒரு மணிமண்டபம் இருக்கு. இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே புல் ம புதர் மண்டி கிடந்த அந்த மணிமண்டபத்துக்கு நம்ம வரி பணத்துல போய் அவங்க வந்து அதை சுத்தப்படுத்தி அழகுபடுத்தி மெருகேத்துனாங்க. இவங்க ஆட்சியில வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? பா சுப்பிரமணிய பாரதியாருக்கு நெத்தியில இருந்த குங்குமத்தை அழிச்சு விட்டாங்க இவங்க. இவங்க வந்து கவர இதுக்கு சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியதை பத்தி நமக்கு பாடம் நடத்துனாங்க. வ உ சிதம்பரம் பிள்ளையினுடைய அந்த பிள்ளைங்கிறதே வெட்டி விட்டாங்க இவங்க. வ உ சிதம்பரம் பிள்ளையை வெட்டி வ உ சி சிதம்பரம் நார், அது என்ன நார் இது? அதே மாதிரி பாருங்க, இந்த தமிழ் தாய் வாழ்த்து தானே இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தமிழ் தாய் வாழ்த்து முத வந்து முதலமைச்சரை படிக்க சொல்லுங்க சார். ஒரே ஒரு முறை பத்திரிகையாளரெல்லாம் கூட்டு வச்சுட்டு தமிழ் தாய் வாழ்த்து அதை தானே சொல்றாரு. உங்க அண்ணாதுரை கருணாநிதி அண்ணாதுரை சேர்ந்து தானே இந்த பாட்டை வச்சாங்க. அது மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, அங்கேயும் பாருங்க மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவருக்கு பேரு. அவர் கையெழுத்து போட்டது அப்படிதான். அந்த சுந்தரம் பிள்ளையை வெட்டிக்கிட்டு பிள்ளையை வெட்டிக்கிட்டு மனோன்மணியம் சுந்தரனார், அது என்ன சுந்தரனார் அது?